நேத்து நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்த ஒரே காரணம் நீங்க வேலை கொடுப்பீங்க, பணம் கிடைக்கும் அப்படின்றதுக்காகலாம் இல்ல. என்கிட்ட தாத்தா வந்து பேசினார். எனக்காக அங்க போமா அப்படின்னு சொன்னாரு. அந்த ஒரு மனுஷனுக்காக மட்டும்தான் நான் வந்தேன். உங்களை மாதிரி ஆளா இருந்தா அந்த கிழவனுக்காக நான் ஏன் போகணும்னு கேட்டிருப்பீங்க. ஆமா, கேட்டிருப்பீங்க. ஆனா எனக்கு அப்படியெல்லாம் கேட்க தெரியாது. நான் அவரை உண்மையாவே மதிச்சேன். மதிச்சதுனால தான் நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தேன். எங்க உங்க வேலை யாருக்குங்க வேணும்? உங்க வேலையை தூக்கி குப்பையில போடுங்க. உங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் வெறும் டீலா இருக்கலாம். கல்யாணம், உறவு, எமோஷன் இதெல்லாமே ஒரு பிசினஸா இருக்கலாம். ஆனா எனக்கு அப்படி இல்லைங்க.